Ethirneechal serial இப்போ திரும்பவும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இப்போ குணசேகரனோட செல்வாக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் பெருசாக வேலைக்கு ஆகலை, எது பண்ணாலும் அது மொக்கையாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் இப்போ வீட்டை விட்டு மருமகன் வெளியே போயிட்டாங்க இல்லையா, அவங்கள திரும்பவும் வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த குணசேகரன் அராஜகத்தோட உச்சத்துக்கே போகிறாரு. ஸோ பெத்த தாய்க்கே பார்த்தீங்கன்னா விஷத்தை கொடுக்குறாரு. இதை நம்பி இப்போ மருமகளும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போது இவங்களை வந்து காக்கா பிடிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த குணசேகரன் ஏகப்பட்ட வேலையை வந்து பார்த்துட்ருக்காரு. ஸோ சமைக்க வைக்கிறது, அந்த சமைச்சதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி அப்படியே புகழ்ந்து தள்ளிட்டுருக்காரு இந்த குணசேகரன். நடிப்பில் வந்து அப்படியே கலக்கிட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மருமகளுக்கு என்ன வந்து பரிசு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா தம்பிங்கிட்ட அப்படி கேட்டுட்ருக்காரு. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரியால செம்ம சூப்பராக ஒரு காமெடியை பண்ணியிருந்தார். நீங்கள் டைவர்ஸ் கொடுத்தா தான் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு உண்மையை போட்டு உடச்சிடுறாரு. இவன் ஏதாச்சும் பண்ணாதான் அடங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தம்பிங்க வந்து கரிகாலனை வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. என்னதான் அந்த குணசேகரன் எல்லா தலையிலையும் இப்போ ஐஸை தூக்கி வச்சாலும் இந்த மருமகள்லாம் அதுக்கெல்லாம் ஏமாற மாட்டாங்க, மயங்கவும் மாட்டாங்க அப்படின்றதால குணசேகரன் நாடகம்லாம் வேலைக்கு ஆகாது. என்னதான் திட்டம் போட்டு எப்படியாச்சும் இவங்களை வந்து வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஒவ்வொரு வேலையாக ட்ராமாவாக இந்த குணசேகரன் போட்டாலும் கடைசியில் மொக்க தான் வாங்க போகிறாரு. என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.